Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான cleaningtips தான் பார்க்க போகிறோம். அதிக விலை கொடுத்து கடைகளில் எதுவும் வாங்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மழைக்காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிளீனிங் டிப்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்து வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் டிப்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம எப்பவுமே வந்து படுக்கக்கூடிய படுக்கை, அதாவது பெட் ஆகட்டும், ஸோ மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூச்சிகள்லாம் வந்து வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி வரும்போது மெயின் பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு தூங்குற டைமில் வந்து நம்ம பெட்டை சுற்றியே சரி நம்மளும் அறியாமலே வரும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர், நியூஸ் பேப்பர் எதுனா ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, கொஞ்சமாக வந்து கற்பூரம் மட்டும் சேர்த்து தனியாக ஒரு பவுலில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண இந்த கொஞ்சம் பொடியை எல்லா டிஷ்யூ பேப்பர்லேயும் லைட்டாக இந்த மாதிரி மடித்து மடித்து எடுத்துக்கோங்க. ஸோ இது மடித்து எடுத்ததுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம எங்கே கொண்டு போய் வைக்க போகிறோம்னா, நம்ம தூங்கக்கூடிய பாயாகட்டும் இல்லை பெட் ஆகட்டும், அதை சுற்றி இப்போ பாயாக இருந்தால் நீங்கள் பாய்க்கடியில் வச்சுக்கோங்க நாலு மூலையிலையும். பெட்டாக இருந்தால் அந்த பெட்டு ஓரத்தில், எப்பவுமே இந்த செவுத்து ஓரத்தில் தான் வரும். ஸோ இந்த மாதிரி நம்மள அறியாமே கரப்பாம்பூச்சி, பல்லி, ஸோ ஒரு சில பூச்சிக்கள்லாம் வந்து மழை டைமில் உள்ளே வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா இதோட ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சியுமே வராது. நிம்மதியாக நம்ம நைட்டில் தூங்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி இது பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ் போகலாம். நம்ம வீடுங்களில் மோஸ்ட்லி வந்து நம்மளோட வாஷ்ரூம் எப்பவுமே வந்து நல்லா சுத்தமாக இருக்கணும்னு நினைப்போம். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா உப்பு கரை படைஞ்ச பாத்ரூம்லாம் வந்து ரொம்ப வந்து கரக்கரையாக படிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே நீங்கள் கரக்கரையாக படியிருதுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சுத்தம் செஞ்சு பாருங்கள். அப்பப்போ இந்த மாதிரி சுத்தம் செய்யணும்னா பாத்ரூம் நல்லா வாசனையாக க்ளீனாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு உப்பு கரையுமே படியாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நான் வந்து கோலமாவு ஃபஸ்ட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த கோலமாவு எதுக்கு நான் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைல்ஸில் இதை போட்டு க்ளீன் பண்ணும்போது நம்ம மற்ற பொருள்லாம் சேர்த்து க்ளீன் பண்ணும்போது அந்த டைல்ஸோட பளபளப்பு போயிடும். ஸோ அந்த பளபளப்பு போகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம பாத்ரூமில் படிஞ்சிருக்கக்கூடிய அந்த உப்பு கரையும் போக்குறதுக்காக தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கோலம் மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம துணிக்கு யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் பவுடர் தான் எடுத்திருக்கேன். எந்த பிராண்டை பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்குங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு கரை படிஞ்சிருக்க பாத்ரூம் ஆகட்டும் இல்லைன்னா டேப் ஆகட்டும், நம்ம க்ளீன் பண்ணக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து நம்ம தண்ணி ஊற்றி எந்த பொருளுமே போட்டு டைரெக்டாக வந்து க்ளீன் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி க்ளீன் பண்ணோன்னா உப்பு கரை படிஞ்சிருக்க அந்த கரை எல்லாமே வந்து போகவே போகாது. ஸோ நீங்கள் லிக்விடு யூஸ் பண்ணுறதாலும் சரி, இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த பவுடர் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இப்போ பாருங்கள் தண்ணி எதுவுமே இல்லாமல் ட்ரையாக இருக்கணும். அந்த சமயங்களில் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க இந்த பவுடரை வந்து எல்லா இடத்துலையுமே வந்து தூவிக்கலாம். எங்கெல்லாம் கரை படைஞ்சிருக்கோ அந்த இடத்துல வந்து தூவிக்கலாம். தூவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் இருந்தால் வந்து எடுத்துக்குங்க.
எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா லைட்டாக தேய்ச்சி விட்டுக்குங்க. தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடணும். விட்டதுக்கப்புறம் வந்து அதே ப்ரெஷ்ஷால் வந்து க்ளீன் பண்ண முடியாது. நான் வந்து இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரெஷ் வச்சுருக்கேன். ஸோ நம்ம துணியெல்லாம் வாஷ் ப துவைப்போம்ல, அதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ப்ரெஷ்ஷு தான். கையில் கை க்ளவுஸ் தான் போட்டுங்க, இல்லை இந்த மாதிரி கவர் போட்டு நல்லா அதில் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது. தண்ணி தண்ணி சேர்த்திங்கன்னா அப்படியே தண்ணி அந்த பவுடர்லாம் வந்து மிக்ஸ் ஆகி ஓடிடும். லைட்டாக ஈரப்படுற மாதிரி அந்த நம்ம போட்டிருக்கக்கூடிய பவுடரில் ஈரம் படுற மாதிரி லைட்டாக தேய்ச்சி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக நல்லா பளபளன்னு ஆயிரும். மெயின் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பவுட்ரு போடும்போது ட்ரையாக இருக்கணும் இடம். ஸோ ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டதுக்கப்புறம் வந்து நல்லா லைட்டாக மேலே தண்ணி தெளிச்ச மாதிரி தெளிச்சு விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி படுறனால நம்ம உப்பு கரையவே படியாது. அதே சமயத்தில் மழை காலத்துலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இந்த டைல்ஸில் படிஞ்சிருக்க இந்த கரையை போக்குறது மட்டும் இல்லாமல் அந்த டைல்ஸோட ஷைனிங்குமே அப்படியே இருக்கும். பாருங்கள், இந்த இடத்துல எந்த அளவுக்கு உப்பு கரை படிஞ்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உள்ள இடத்துல வந்து இந்த மாதிரி இடுக்குகள்லாம் வந்து க்ளீன் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டை தூக்கி போட வச்சுருப்போம்ல டூத் ப்ரெஷ்ஷு, அந்த ப்ரெஷ்ஷை வச்சு கூட லைட்டாக இந்த மாதிரி இடுக்குங்களில் தேய்ச்சி விட்டிங்கன்னா கரையெல்லாம் போயிடும். நம்ம டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா பெரிய பெரிய ப்ரெஷ்ஷு தான் வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி இடுக்குகள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட்டு வச்சிருக்க டூத் ப்ரெஷ்ஷை கூட வச்சுக்கலாம் நீங்கள். ஏன்னா வந்து இடுக்குகள்லாம் நல்லா தேய்ச்சிட்டா நல்லா சூப்பராக கரையெல்லாம் போயிடும். பாருங்கள், அதே பவுட்ரு வச்சு நான் இதுக்கு மேலெல்லாம் நல்லா தெளித்து விட்டதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்ததுக்கப்புறம் வந்து நல்லா தேய்ச்சி விடுறேன். நல்லா சூப்பராக பல பலன்னு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இங்கே பாருங்கள், மேலேயுமே வந்து இந்த மாதிரி எதனா நாரோ இந்த மாதிரி சாஃப்டான நார் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து இதில் ஸ்க்ராச்சஸ்லாம் விழுந்துடும் ஸ்டீலில் எடுத்திங்கன்னா. ஸோ அதையுமே வந்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக பல பலன்னு ஆயிரும். பைசா செலவில்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்ணிங்கனாவே போதும். நல்லா பார்த்தீங்கன்னா பல பலன்னு இருக்கும் டைல்ஸு. நார்மலாக வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறது க்ளீன் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி உப்பு கரை படிகிற இடத்துக்குலாம் வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி லைட்டாக போட்டு பவுட்ரு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பாத்ரூம் வந்து நல்லா பளபளன்னு மட்டும் இருக்கிறது இல்லாமல் நல்ல எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ அதிக விலை கொடுத்து நம்ம வெளியே பொருட்கள்லாம் வாங்கினாலுமே ஒரு சில பொருட்கள்லாம் வந்து நம்மளுக்கு செட் ஆகாது. ஸோ அலர்ஜி இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்துடும். ஸோ வீட்டில் இருக்க இந்த பொருளை வச்சு சூப்பராக நம்மளோட வாஷ்ரூமை க்ளீன் பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே பவுட்ரு வச்சு நம்மளோட கிச்சன், அதுக்கப்புறம் வந்து வாஷ்ரூமில் இருக்க நம்ம ஹேண்ட் வாஷ் யூஸ் யூஸ் பண்ணோம்ல அந்த டேபெல்லாம் கூட நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம மழைலாம் வந்துச்சுன்னா வந்து ஒரு மாதிரி பச்சை, அதாவது பாசி படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்லாம் கூட நல்லா தேய்ச்சி கழுகுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா பளபளன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான். கழுகுனதுக்கப்புறம் வந்து தண்ணியெல்லாம் நல்லா வைப் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து பாருங்கள், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. பொதுவாக மழை காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வந்து இந்த செவரெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஈரப்பதம் இருக்கிறனால ஒரு மாதிரி அந்த ஈரப்பதத்தில் வீடு ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்க இந்த மழை காலத்துலேயே நம்மளோட வீடு நல்லா வாசனையாக நறுமணத்தோடு இருக்குன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம தூக்கி போட வச்சிருக்க ஆரஞ்சு தோல் அப்படி லெமன் தோல் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் லெமன் தோல்லாம் லெமன்லாம் யூஸ் பண்ணிவிட்டு லெமன் தோலை அழகாக ஃப்ரீசரில் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இது மழை காலத்தில் இல்லை, நார்மல் டைம்லேயும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. அதில் ஒரு பட்டை, அதுக்கப்புறம் வந்து நான் ஆரஞ்சு தூள் தான் சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு பிரியாணி இலை, இது எல்லாமே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து கொதிச்சதுக்கப்புறம் வந்து ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சுட்டு நம்மளோட வீட்டோட இந்த மாதிரி டோர் மேட்டு, அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீனு, ஸோ இந்த இடத்துலலாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுறீங்கன்னா நம்மளோட வீடு பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். சூப்பராக பாருங்கள், எந்த ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் இல்லாமல் இயற்கையாகவே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னொன்று பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கொசுக்கள், அதுக்கப்புறம் வந்து ஈக்கள் இதெல்லாம் வரும் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்மெல்லுக்கு அந்த கொசு ஈக்கள் கூட எதுவுமே வராது, பல்லியுமே வராது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ஆரஞ்சு பழத்தோடு நறுமணம் தரது இல்லாமல் இந்த பட்டை, அதுக்கப்புறம் பிரியாணி இலையோட ஸ்மெல்லுக்கு வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி, அதுக்கப்புறம் குட்டி குட்டி கொசுக்கள் ஈக்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம அதை கொதிக்க வச்சோம்னா அந்த ஆரஞ்சு பழத்தோட வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை வந்து தனியாக இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் ரெடி பண்ணக்கூடிய இந்த சொல்யூஷன் எதுக்கு நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம மழை காலத்துலேயாகட்டும் வெயில் காலத்துலேயாகட்டும் கிச்சன் ரூம் வந்து ஒரு மாதிரி வந்து பேட் ஸ்மெல் இருக்குது, ஒரு மாதிரி நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த மல்லிகை சாமான்லாம் வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்குன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஸோ நம்ம கொதிக்க வச்சிருக்க அந்த ஆரஞ்சு பழத்தோட கூடி வேஸ்ட்டாக தூக்கி போடாமல், அப்படின்னா நீங்கள் லெமன் தொடி கூடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் அதை கூடி நல்லா இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதனுடைய சாறு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம பாத்திரம் கழுக யூஸ் பண்ணுறோம்ல விம் லிக்விடு, ஸோ அதை கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சமாக உப்பு இதையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு பாட்டிலன்னா ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சதுக்கப்புறம் வந்து ஒரு டவலை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப்பு, அதுக்கப்புறம் நம்ம கேஸ் அடுப்பு வச்சுருப்போம்ல, ஸோ அந்த இடத்துல வந்து லைட்டாக இந்த மாதிரி தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கரையுமே படிஞ்சிருக்காது. ஆரஞ்சு பழத்தோலாகட்டும் லெமன் தோலாகட்டும் அதுக்கு வந்து கரையை நீக்கக்கூடிய பவர் இருக்குது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நல்லா தொடை இப்போ இந்த இடத்துல நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள், கரை எந்த அளவுக்கு நீங்குதுன்னு இப்போ இந்த டவலில் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக நல்லா க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு கரையாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம கிச்சனோட கவுண்டர் டாப்பில் பக்கத்தில் வச்சுருக்க இந்த பாக்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி கரை கரையாக படிஞ்சிருக்கும், ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். ஸோ அதையுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் அந்த பாக்ஸ்க்கு மேலே தொடச்சி எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக பாருங்கள், நல்லா க்ளீனாக வந்துடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பாக்ஸுமே நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கரை கரையாக படிஞ்சிருக்கு. ஸோ லைட்டாக நீங்கள் இப்படி தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும், நல்லா கரையெல்லாம் நீங்கிரும். இதுக்குன்னு வந்து எந்த லிக்விடுமே போட்டோ இல்லைனா வந்து பாக்ஸை வந்து எல்லாமே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து துடைக்க வேண்டியது ஒரு துணி வச்சு மேலேக்க தொடச்சாலே நல்லா சூப்பராக பல பலன்னு க்ளீன் ஆயிரும்.
இந்த டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் கீழேயெல்லாம் வந்து இந்த மாதிரி எதுனா கரக்கரையாக படிஞ்சிருந்தாலும் அதையுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தொடச்சி விட்டிங்கன்னா சூப்பராக பளபளன்னு ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா மழை காலத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். உங்கள் வீடுகள்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.